அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாகவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது இரக்கம் காட்ட வேண்டும், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சுமைகளை அல்லாஹ் இரக்கம் காட்டி அகற்ற வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் நினைப்போம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்றால் இந்த செயலை, இந்த காரியத்தை நீங்கள் செய்துவிடுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹுல் ஜாமி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே சஹீஹ் தரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நபிமொழி 3522வது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நபித்தோழர் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கருணை புரிபவர்கள் மீது கருணையாளனான அல்லாஹ் கருணை புரிகின்றான். நீங்கள் பூமியில் உள்ளோர் மீது இரக்கம் காட்டுங்கள், வானில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மீது நாம் இரக்கம் காட்டுவோம், நிச்சயமாக அல்லாஹ் நம் மீது கருணை காட்டுகிறான் என்பதை இந்த நபிமொழியில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.